Mayiladuthurai மாவட்டம் செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடைபெற்ற மறைமுக ஏலத்தில் பருத்தியை குறைந்த விலைக்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்ததாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 5239 ஹெக்டேர் பரப்பளவில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டு விவசாயிகள் தற்போது பருத்தியை அறுவடை செய்து வருகின்றனர். விவசாயிகளின் நலன் கருதி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பருத்தி ஏலம் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் மயிலாடுதுறை அருகே செம்பனார்கோவிலில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நாகை விற்பனை குழு மூலம் தேசிய வேளாண் மின்னணு சந்தை திட்டத்தின் கீழ் இ-நாம் முறையில் பருத்தி மறைமுக ஏலம் நடைபெற்றது. 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கொண்டு வந்த பருத்தியை தேனி, கோவை, கொங்கணாபுரம், பெரம்பலூர், விழுப்புரம், திருப்பூர், கும்பகோணம் மற்றும் ஆந்திரா, குஜராத், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து 40க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் மற்றும் மில் அதிபர்கள் கொள்முதல் செய்தனர். மொத்தமாக சுமார் 2000 குவிண்டால் பருத்தி சுமார் 1.2 லட்சம் கோடி ரூபாய்க்கு கொள்முதல் பரிவர்த்தனை நடைபெற்றது. பருத்தி குவிண்டால் ஒன்றிற்கு அதிகபட்ச விலையாக 7623 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 5250 ரூபாய்க்கும் சராசரி விலையாக 6500 ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். குவிண்டால் ஒன்றிற்கு அரசு நிர்ணயித்துள்ள குறைந்தபட்ச ஆதார விலை 6700 ரூபாயை விட வியாபாரிகள் குவிண்டால் ஒன்றிற்கு 5500 ரூபாய் கொள்முதல் செய்ததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். வெளிச்சந்தையில் குவிண்டால் ஒன்றிற்கு ரூபாய் 6000 கொள்முதல் செய்யப்படும் நிலையில் உரிய விலை கிடைக்கும் என்று நம்பி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு ஏற்று இறக்கு கூலி கிலோவிற்கு 20 ரூபாய் செலவு செய்து பருத்தியை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு கொண்டு வந்தால் அங்கு குவிண்டால் ஒன்றிற்கு 5500 ரூபாய் கொள்முதல் செய்ததால் விவசாயிகள் அதிருப்தியடைந்தனர். கடன் வாங்கி செலவு செய்து விளைவித்த பருத்திக்கு உரிய விலை கிடைக்கவில்லை என்றும் இந்திய பருத்தி கழக அதிகாரிகள் ஏலத்தில் பங்கேற்று கொள்முதல் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் தெரிவித்தனர்.
நல்லடை, என்னோட கிராமம் நல்லடை. எங்கே பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் 60 ரூபாய்க்கு போகுது பஞ்சு. இங்கே வந்து 55 ரூபா போட்டிருக்காங்க. இந்த பஞ்சோட தரம் என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. இது உற்பத்தி செலவு ஏகப்பட்டதாக இருக்குது. இது எடுத்துகிட்டு வர செலவு மட்டுமே எங்களுக்கு 20 ரூபா ஆகுது கிலோவுக்கு. நாங்கள் என்ன செய்யறது? இல்லை தற்கொலை பண்ணிக்கிறது தான் இதை ஒரு தீர்வுன்னு நினைக்கிறேன். கலெக்டர் ஆஃபீஸில் போய் நாங்கள் ஏதாவது இது பண்ணிட்டு தற்கொலை பண்ணுறது தான் எங்களுக்கு பெரிய இதாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், என்னோட சூழ்நிலை இன்றைக்கி 1 லட்ச ரூபா ஆப்ரேஷன் கட்டணும் என் மனைவிக்கு. அந்த சூழ்நிலை நான் இந்த பருத்தியை விற்று தான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். நான் என்ன செய்யறது? இந்த குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது, கொஞ்சம் விவசாயியோட சூழ்நிலை எப்படி இருக்குது, பருத்தியோட விலை எப்படி இருக்குது? வெளியில் 60 ரூபா விற்கிறப்ப 55 ரூபா 52 ரூபா போட்டிருக்காங்க. நாங்கள் என்ன செய்யறது? விவசாயிகள் என்ன செய்ய முடியும்? கடன் அடைக்கிறதா? நாங்கள் என்ன எப்படி உனக்கு காலம் தள்ளுறது இதை வச்சுக்கிட்டு?
இதுக்கு ஒரு அரசு ஏதாவது ஒரு தீர்வு செய்யணும். அரசு 75 ரூபா நிர்ணயம் வச்சிருக்காங்க விலை. அந்த சிஎஸ்ஐ வந்து எடுக்க சொல்லணும். பிரைவேட் உள்ள விட்டு அவங்க இது பண்றாங்களா என்னன்னு உங்களுக்கு புரியல எங்களுக்கு.
இப்போ அவங்க இது வரல, கமிட்டிலேருந்து யாரும் வரல.
கமிட்டிலேருந்து இது வரைக்கும் எதுவுமே வந்து வரல.
இல்லை.
பிரைவேட் மார்க்கெட் தான் போட்டு போயிருக்காங்க. 52 ரூபா, 72 ரூபா, 75 ரூபா நம்ம இந்திய கார்பரேஷன் வச்சிருக்கு. அந்த விலையில ஏதாவது எங்களுக்கு 75 ரூபா அது இருந்தால் கூட எங்களுக்கு ஒரு இதாக இருக்கும், ஆதங்கமாக இருக்கும், ஒரு இதாக இருக்கும். ரொம்ப இதாக இருக்குது எங்களுக்கு.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் கார்த்தி.
ஐயா, நான் பாகசாலை வட்டம் சொக்கலாக்குடி கிராமம். நான் வந்து பஞ்சு எடுத்து கமிட்டிக்கு வந்திருக்கேன். கிராமத்தில் இருக்கிற கடையில் வந்து 62 ரூபா எடுக்கிறாங்க. இங்கே நான் எடுத்துகிட்டு வந்த பஞ்சியை வந்து 55 ரூபா போட்டிருக்காங்க. ஒரு கிலோவுக்கு 15 ரூபா எங்களுக்கு செலவாகுது. நடைமுறை செலவு எங்களுக்கு வண்டி சத்தம் அது இது ரொம்ப டார்ச்சராக இருக்குது. இது வந்து அரசாங்கத்தில் ஏதாவது பரிசீலனை பண்ணி பஞ்சுக்கு ஒரு நல்ல விலை கிடைச்சாதான் அடுத்த வருடம் பஞ்சு போட முடியும். இது வந்து அரசாங்கம் செய்யணும். இது எங்களுக்கு ஒன்றும் கட்டுப்படியான விலை இல்லை. ஒரு கிலோவுக்கு எங்களுக்கு 20 ரூபா கிட்டத்தட்ட செலவாகுது. ஒரு கிலோ எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு டீ செலவு, அவங்களுக்கு சாயந்தரம் அவங்களுக்கு அமுதம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் எங்களுக்கு 20 ரூபா செலவாகுது. இது அரசாங்கம் பார்த்து நல்ல எங்களுக்கு கொடுக்கணும்.